அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு குருவி கொஞ்சு கதையாசிரியர் ஸ்ரீ தாமோதரன் கதைப்பதிவு ஜோனி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கஞ்சப்பனுக்கு பசி உயிர் எடுத்தது காலையில் விழித்திருந்து அவனுக்கு பசி வயிற்றை கிழவும் ஏதோ கத்தியபடி பாத்திரங்களை உருட்டிக் கொண்டிருந்த அம்மாக்காரிடம் கஞ்சிக்கு போய் போது இவன் அப்பன்காரன் அவள் மறைத்து வைத்திருந்த ஐம்பது ரூபாவை லவட்டி கொண்டு போயிருந்த கோபத்தில் இருந்தவள் அவனை அடிப்பதற்கு நினைத்து இவன் முதுகில் இரண்டு வைத்தாள் எதற்கு அம்மா அடிக்கிறாள் என்று அறிவதற்கு முன்பே முதுகில் பட்ட அடிவலிக்க கண்களில் தானாக கண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது இதற்கு மேல் என்ன கேட்பதும் அழுது கொண்டே வெளியில் வந்தான் வெளியே கூச்சலட்டபடி விளையாடி கொண்டிருந்த சோக்காளிகளை பார்த்தவுடன் வழி மறைந்து போக அவர்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான் டேய் கஞ்சா ஓனா அடிக்க போலாம்டா அருகில் சோக்காளி கேட்டான் அம்மா வையுமே என்ன நினைப்பில் குடிசையின் உள்புறம் திரும்பி பார்த்தான் அவள் கோபம் இன்னும் தீராமல் புருஷனை கண்டபடி பேசிக்கொண்டே அடிப்பில் ஏதோ செய்து கொண்டிருப்பதை கண்டவன் சத்த இல்லாமல் நழுவி வெளியே வந்தான் சூரியன் மெல்ல மெல்ல தன் உக்கிரத்தை காட்ட ஆரம்பிக்க கஞ்சப்பன் தன் சொக்காளியுடன் அந்த தோட்ட வேலியில் அப்ரியாணியாய் நின்றிருந்த ஓணான் ஒன்றை விரட்டிக் கொண்டிருந்தான் பாவம் சும்மாய் தன் கண்களை உருட்டு கொண்டு வேலியோரம் இருந்த புதர்களில் உச்சிக்கு சென்றால் இன்னும் கொஞ்சம் சூரிய வெளிச்சம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் அந்த ஓனான் நகர்ந்து நகர்ந்து உயரமாய் நின்றிருந்த உச்சி கிளையில் நின்று கொண்டிருந்தது இந்த சோக்காளிகள் கூட்டம் பாதையில் தனக்கு தெரிந்த சினிமா கதைகளை பேசிக்கொண்டே கொண்டே போய் கொண்டிருந்தவர்களின் கண்களில் இந்த உச்சாணி கொம்பில் நின்றிருந்த ஓனான் பளிச்சென்று தெரிய அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் குனிந்து கல்லை எடுத்தான் விற்று சத்தத்துடன் தன் முக்கருகை ஏதோ கடந்து போனதை உணரும் முன்பே அடுத்த கல் ஒன்று வாளில் பட்டு சுர் என்று வேதனை கொடுக்க அந்த நேரத்தில் வரப்போகிற ஆபத்தை உணர்ந்த ஓனான் அப்படியே தன் உடலை திருப்பி அதே கிளை வழியாக புதருக்குள் ஓடிப்போக முயற்சி செய்தது அதற்குள் கஞ்சப்பன் எரிந்த கல் அதன் வயிற்றுப்புறம் தாக்க வலி தாராளமாக மல்லாந்து அந்த புதருக்குள் விழுந்தது டேய் உள்ளார விழுந்துச்சுடா ஒருவன் கூச்சலிட்டு அந்த புதற்குள் கண்மண் தெரியாமல் கற்களை சரமாரியாக வீச ஆரம்பித்தான் பொத்து பொத்து சத்தத்துடன் கற்கள் புதற்கள் போய் விழ ஆரம்பித்தன ஐந்து நிமிடங்கள் அமைதியாக நான் போய் பார்க்கிறேன் கஞ்சப்பன் புதற்குள் தன்னுடைய தலையை நுழைத்தான் வேலிக்குள் முள்ச்செடிகளாக இருக்கவும் சற்றென தலையை வெளியே எடுத்து ஒரு குச்சி எடுத்தாங்கடா சொல்லி கொண்டு தலையை வெளியே எடுத்தான் அந்த பச்சை புதரை தன்னிடமிருந்து குச்சிகளால் களைத்து கீழே விழுந்து விட்ட ஓனனை தேடிய சொக்ககளில் கூட்டம் புதரோரமாய் வயிற்றில் வாங்கிய கல்லடியில் மயங்கிக் கிடந்த ஓனானை கண்டுபிடித்து விட்ட சந்தோஷத்தில் ஓவன கூச்சலிட்டவர்கள் கையில் மறைத்து வைத்திருந்த குச்சியால் மெல்ல மெல்ல அந்த ஓனானை நகர்த்தி புதிரை விட்டு வெளியே கொண்டு வந்தார்கள் வயிற்றில் ஏற்பட்ட காயத்தால் மயங்கி கிடந்தாலும் அந்த ஓனானின் இதயம் துடித்து கொண்டிருப்பதை அதன் வாய்ப்புற கீழ்த்தாடைகள் காட்ட டெய் உசுறு இருக்கடா மீண்டும் ஒரு காட்டு கூச்சல் போட்டபடி அந்த ஓனானை புரட்டி போட்டுவிட்டு டேய் இது மேல பேனா வைத்தியம் பிடிச்ச மாதிரி கரகரன்னு சொத்து மாமா சுற்றிருந்த கூட்டம் அதன் மேல் அவரவர்கள் போட்டிருந்த கிளிசல் டவுசர்களை விலக்கி அதன் மேல் ஊற்ற கிட்டத்தட்ட அரை மணி நேர போராட்டத்தில் ஓனானின் உயிர் போயிருந்தது அதற்கு மேல் அதை வைத்து இவர்களால் விளையாட முடியாமல் அடுத்த இடத்தை நோக்கி அவர்கள் நடக்க முயற்சியிட கீச்சு கீச்சென்று சத்தம் இவர்கள் காதில் விழ ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டவர்கள் டேய் குருவி குஞ்சு சத்தம் மாதிரி கேட்குது மீண்டும் இவர்கள் தடியால் அடித்து அந்த அருகே வந்தார்கள் சத்தம் வந்த திசையை அனுமானித்து அங்கும் கவனமாய் இந்த முறை குச்சியை உபயோகப்படுத்தாமல் தேடினார் அந்த புதரில் வலது ஓரத்தில் கீச்சு கீச்சென்று வாயை திறந்தபடி மல்லாந்து கிடந்த அந்த குருவி குஞ்சு அங்க பாருடா குருவி கஞ்சப்பன் அந்த கூட்டத்திலிருந்து பாய்ந்து சென்று குருவி குஞ்சை கையில் எடுத்தவன் அதை சுற்றிலும் இருந்த முள் எதுவும் விடாமல் லாவகமாக வெளியே எடுத்து கொண்டு வந்தான் ஏண்டா இது எப்படி விழுந்திருக்கும் அப்பாவியா ஒருவன் கேட்டான் சற்று முன்னர் இவர்கள் இந்த புதரை தடியால் அடித்து கலைத்து போட்டிருப்பதை மறந்துவிட்டோம் மேலே எங்கேயாவது கூடு தெரிதா பாருடா ஒருவன் யோசனை சொன்னான் கஞ்சப்பன் குனிந்து அந்த புதர் செடிகளின் மேல் அங்கு ஒரு குருவி இருந்ததற்கான அடையாளங்கள் அளிக்கப்பட்டு வெறும் குஞ்சுகளாகவும் புதர் செடிகளாகவும் தான் இருந்தது சரி என்று சொற்களை அழைக்கவும் கஞ்சப்பனுக்கு இப்பொழுது வீட்டுக்கு போக வேண்டும் என்று தோன்றிவிட்டது காரணம் இவனது கையில் அடக்கமாய் வைத்திருந்த அந்த குருவி குஞ்சு அதுவரை தன் முதியில் செடி கொடிகளின் குத்தல்களாக இருந்த நிலை மாறி மனித கயில்களில் கதகதப்பில் அது தன் வெத்தலை கூட மறந்து சுகமாய் உருண்டு படுத்திருந்ததும் டேய் நான் ஊட்டிக்கு போறேன் எங்க அம்மா வையும் இந்நேரத்திற்கு என்னை தேடிக்கிட்டு இருக்கும் சோக்காலிடம் சொன்னான் அவன் எதற்கு வீட்டுக்க போக வேண்டும் என்கிறான் என்று தெரிந்து இருக்கிறதோ என்னவோ ஒரு சோக்காளி அருகில் வந்து சரிடே வாங்க போலாம் அனைவரும் மலைத்தான் குடிசேவாசலில் இவன் அம்மா நின்று கொண்டிருந்தவள் எங்கடா போய் தொலைஞ்ச மூதி மீண்டும் இரண்டு முதியில் வைத்து கஞ்சி தட்டுல ஊத்தி வச்சிருக்கேன் குடி நான் வந்துடுறேன் வாசலை திறந்து வச்சுக்கிட்டு ஓடிபிடாதா சொல்லியபடி அங்கம்மா பக்கத்து வெளியே கஞ்சப்பனுக்கு அம்மா வெளியே போனது வெளியாக போய்விட்டது உள்ளே வந்தவன் ஊற்றி வைத்திருந்த கஞ்சி தட்டின் முன் உட்கார்ந்து இடது கையில் மறைத்து வைத்திருந்த குருவி குஞ்சை வெளியே எடுத்தான் குருவி குஞ்சுக்கு இவன் கையில் இருந்த கதகதப்பு போய் வேர்த்து மூச்சு திணறி கொண்டிருந்த நேரத்தில் இவன் அதை வெளியில் விடுவித்ததும் அப்பாடி என்பதை உணர்த்தும் வண்ணம் கீச்சு கீச்சு குரலை சப்தமிட ஆரம்பித்தது சம்மணம் விட்டு உட்கார்ந்து கஞ்சப்பன் தட்டில் இருந்த கஞ்சிக்குள் கையை விட்டு கொஞ்சம் தண்ணீர் பதமாய் எடுத்தவன் குருவி குஞ்சே தன்மடி மீது வைத்துக் கொண்டு சொட்டு சொட்டா அதன் வாயை திறந்து ஊற்ற ஆரம்பித்தான் அவன் முன் தட்டு நிறைய கஞ்சி இருந்ததும் பசி எண்ணமோ காணாமல் போயிருந்தது குருவி வயிறு நிறைந்திருக்குமா என்கிற கவலை தான் இருந்தது வித்தியாசமான திரவம் ஒன்று தன் தன் போவதை ஒரு சில பருக்கைகள் கவலைகள் அடைத்ததையும் அதனால் அதை சரி செய்த வண்ணம் கீச்சு கீச்சென்று கத்தி கொண்டுதான் இருந்தது கஞ்சப்பனுக்கு அன்றைய நாள் முழுக்க அந்த குருவி குஞ்சு தான் ஞாபகத்தில் இருந்தது அதுக்கு ஒரு கூண்ட கண்டுபிடிக்க வேண்டும் பூனை நாய் எதுவும் கடித்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்ன செய்யலாம் நினைத்து நினைத்து மண்டையை பீத்து கொண்டான் இடையில் அம்மா கறி அது என்னடா கையில வச்சுக்கிட்டு சுத்துற கேட்டவள் என்ன நினைத்தாளோ அதற்கு மேல் ஒன்றும் கேட்காமல் விட்டு விட்டது இவனுக்கு வசதியாக போய்விட்டது மாலை மங்கி இருள் வர வெளியே அப்பனின் சத்தம் இவனுக்கு கேட்டது இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள் வீட்டுக்குள் ஒரு சண்டை நடக்கும் காலையில் களாண்டு போன அம்பது ரூபாய் அவன் குடலுக்குள் ஒரு குவாட்டராக போயிருக்கும் அதற்காக இருவரும் அடித்துக் கொள்வார்கள் என்பதை உணர்ந்து கண்டான என்னவோ மாலையில் சீக்கிரமாகவே கஞ்சை ஊற்றி அவன் அம்மா பார்க்காமல் குருவி குஞ்சு வாய்க்குளும் ஊற்றி ஊட்டி அதன் நிரப்பினான் குருவி குஞ்சி மிதமிஞ்சிய கஞ்சி சோற்றை பருக்க இவைகளால் வயிறு உப்பிய நிலையில் மெல்லிய குரலால் கீச்சு கீச்சு கத்தியபடிதான் இருந்தது கஞ்சப்பனுக்கு தன் குருவி குஞ்சை பாதுகாக்க ஒரே ஒரு வழி தென்பட்டது அம்மாவின் பழைய பெட்டி ஒன்று இருந்தது அதன் மூடியை சப்தமில்லாமல் மெல்ல திறந்தான் அதில் அம்மாவின் பழைய சேலை ஒன்று தென்பட அதில் குருவி குஞ்சை விட்டான் அப்படி குருவி குஞ்சை ஒரு இடத்தில் படுக்க விட்டோம் திருப்தி வந்தாலும் மூடி வைத்தால் காத்து இந்த சிந்தனை அவனை உழுப்ப மூடியை ஒரு குச்சியால் நடுவில் வைத்து முழுவதும் இடைவெளி இருக்கும்படி மூடிவிட்டு அதன் அருகிலே படுத்து கொண்டான் இரவு முழுக்க அவன் கனவில் அவனும் அந்த குருவி குஞ்சும் பறந்து கொண்டிருந்தார்கள் அதனுடன் அவன் பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறான் இப்படி கனவுலக ஓடிக்கொண்டிருக்க திம் என்று முதியில் ஒரு அடிவிழ சற்றே விழித்தான் மூதி மூதி எதையோ ஒன்ன கொண்டாந்து என் பெட்டிக்குள்ள அது செத்து தொலைஞ்சி எறும்பெல்லாம் என் பெட்டிக்குள்ள வந்துருச்சு முதுகில் விழுந்த அடி எதற்கு என்று அவனுக்கு புரியவில்லை அம்மா பெட்டியை விரித்து அதற்குள் இருந்தவைகள் ஒவ்வொன்றாய் எடுத்து வெளியே வைத்து உதறிக் கொண்டிருக்க இவனுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது ஐயோ என் குருவி குஞ்சில் அம்மா அம்மா என் குருவி குஞ்சு என்று சத்தமா கேட்க அதை வெளியே ஊடு ஊடுபூரா எறும்பா கிடக்கும் அம்மா அவள் பாட்டுக்கு புலம்பிக் கொண்டிருந்தாள் அவசரமாய் வெளியே ஓடினான் அங்கு இங்கும் போகும் எவனுக்காக காத்திருந்ததோ என்னவோ கட்டையாய் விரைத்து உடல் உள்முழுக்க எறும்புகளாய் இறைத்தது ஐயோ என் குருவி குஞ்சு சப்தமிட்டு அழுவனதும் குரல் கேட்டு அம்மா வேகமாய் வெளியே ஓடி வந்து பார்த்தாள் அழுது கொண்டிருந்த கஞ்சப்பனின் கண்களுக்குள் குருவி குஞ்சுக்கு பதில் நேற்று அடித்து போட்டு விளையாடிக் கொண்டிருந்த ஓனானாக காட்சி அளித்துக் கொண்டிருந்தது அந்த விரைத்து கிடந்த குருவி கொஞ்சு